ஹரிநாராயண துரிதி நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளில் செய்யும் வினைதானில் செய்யும் என்னை நாடி வந்த கோலில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 7/9/2025 பௌர்ணமி திதிகள், அதாவது மற்ற நாட்கள் எல்லாமே தேய்பிறை நாள் தாங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூணாவது ராசி. இந்த மிதுன ராசிக்கு இந்த வாரமாவது சூப்பராக இருக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறீங்க. எல்லா வாரமே நல்லா தான் இருக்குது. இந்த வாரம் அதை விட சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்கா ராசிநாதன் உங்களுக்கு உச்சநிலை பெறுகிறார். 3 நாள் சிம்மத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். கடைசி 4 நாள் உங்களுக்கு உச்சம் பெறுகிறார். அப்போ ராசிநாதன் உச்சம் பெறுவதால் இந்த வாரம் பல மேன்மைகள் நடக்கப் போகிறது, நல்லது நடக்கப் போகிறது. நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த சில விஷயங்கள் கைகூடி வரப்போகிறது. சில முடிவு வராத ஃபெயிலியர் ஆகியிருக்கும் சில விஷயங்கள் இப்போ அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலைக்கு வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் எடுக்கிற முயற்சி எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறும். சிறப்பான ஒரு வாரம். ராசிநாதனுடைய நிலை அருமையாக இருக்கார். ராசிநாதன் நல்லா இருந்தால் எல்லாமே சிறப்பாக இருக்காங்க. அது மட்டுமல்ல, ராசியில் குரு பகவான் இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. ராசியில் குரு இருந்தாலே ஒரு மேன்மை தான். யார் அப்படின்னா அவர் 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ தொழில், அதாவது கூட்டு தொழிலாக இருக்கட்டும், இல்லை தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பண்ணுறவராக இருக்கட்டும், அதில் அந்த திங்கிங் தாங்க உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பெற போகிறீங்க. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் நினைச்சது சாதிக்க முடியும். 5ஆம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். இப்போ 5ஆம் இடத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் 5ஆம் இடம் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சூப்பரான ஒரு வாரம். அது மட்டுமா, உங்கள் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடைய போகிறது. அதுவும் உயர்கல்வி படிக்கிறவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக அமையும். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். அது மட்டுமா, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளும் ஆதரவோடு அரவணைப்போடு இருப்பார்கள். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் என்று சொன்னால் மிகையாகாது. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு தருணம். 2ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம். சூப்பருங்க. 2ல் சுக்கிரன் இருக்க கொடுத்து வைக்கணும். ஏற்கனவே நீங்கள் ரொம்ப நாசுக்காக நயமாக பேசக்கூடியவர்கள். இன்னும் 2ல் சுக்கிரன் இருக்குது, ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் சூப்பராக பேசி காரியத்தை வெற்றி பெறுவீர்கள். உங்கள் முயற்சி சூப்பராக வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். 3க்குடைய சூரியன் 3இல் ஆட்சி நிலையில் இருக்கிறார். அப்போது எல்லாமே உங்களுக்கு சாதகம் தாங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு 9இல் ராகு இருந்து இருப்பது மைனஸ்ன்னு சொன்னாலும் குரு பார்க்கிறார், அது ப்ளஸ்ஸாக மாறி போகுது. அப்போது வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரப்போகிறது. உஷாராக இருந்து கொள்ளுங்கள். வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் கண்டிப்பாக நீங்கள் போங்க, சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது உயர்கல்விக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஆப்டாக அமையும். ஏன் உத்தியோகத்துக்கெல்லாம் அமையாதாலும் உத்தியோகத்துக்கும் போகலாம், நீங்கள் சொந்த தொழிலுக்காகவும் செல்லலாம். வெளிநாடு அதுலேயும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு அருமையான ஒரு தொழில் சிறப்பாக அமையும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. மற்றபடி 10ல் சனி இருந்தாலும் உங்களுக்கு வக்ரமாக இருக்கார். அதிகப்படியான உழைப்பு தான் தேவைப்படுகிறது, மற்றபடி ஒன்றும் குறை கிடையாதுங்க. அதே சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. செவ்வாய் பாருங்க, சனி பார்வையில் இருக்கிறார்.
அப்போது இந்த வாகன ஓட்டிகள், அதாவது டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், auto driver, call taxi driver, bus driver, lorry driver, heavy vehicles ஓட்டுறவங்க, ஜேசிபி கனரக வெஹிக்கிள்ஸில் இது ஆப்ரேட் பண்ணுறவங்க, மற்றபடி இந்த தொழில்துறையில் இண்டஸ்ட்ரியலிஸ்டில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் இருப்பாங்க. அவங்கெல்லாம் கூட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கையில் காலில் அடிபடுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. புதன் உச்சமாக இருக்கிறார், ஆனால் சனி பார்க்குறார். நீங்கள் எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகும். லேட் ஆகும் மொழியும் லேட்டஸ்ட்டாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஆனால் இந்த வாரம் கண்டிப்பாக சக்ஸஸ் பெறுவதற்கான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டு. திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. திருமணம் அமையப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடத்து அதிபதி குரு ராசியில் வந்து 9ஆம் இடத்தை பார்ப்பதால் நீங்கள் தொழில் பண்ணக்கூடியவர்கள் நம்பி கடன் வாங்கி தொழில் பண்ணலாம். தொழில் விருத்தி அடையும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். சிறப்பாக செல்லும். உங்களை பொறுத்தவரையிலையும் உத்தியோகத்துக்கு போகிறீங்களா, தொழிலுக்கு போகிறீங்களா, உங்கள் ஜோசியரை அணுகி which one is best அப்படின்னு நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சாதிக்க முடியும், சரித்திரம் படைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ புதனும் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிரன் 2இல் இருந்தாலும் சூப்பராக இருக்கார். அதனால் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகம் மற்றும் ஆலயங்களில் வழிபாடு செய்பவர்கள், ஆலயங்களில் அதாவது அறநிலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் பொறுப்பில் கௌரவ பொறுப்பில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு காலகட்டம். இந்த வாரம் ராசியில் குரு இருக்கிறார், 2ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இந்த ரெண்டு கூடிய சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடம், 4 இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பான ஒரு அம்சம். ரெண்டு கூடிய சந்திரன் குரு பார்வை, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 10ஆம் இடம், பிறகு 11ஆம் இடம், இப்படி நல்ல இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்வது என்பது பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். சுக்கிரன் வேறு அங்கே இருக்கிறார். கடைசி 2 நாள் பார்த்தீங்கன்னா சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் வேறு இருக்காங்க. அப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சஞ்சார நிலை இந்த வாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறதால குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, திருப்திகரமான ஒரு சூழல், திருப்திகரமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். நாலில் செவ்வாய் இருக்கிறது. நாலாம் வீட்டில் புதன் உச்சம் அடைகிறார். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட ஃப்ளாட்டு வாங்க, இப்படி உங்களுக்கு இந்த வாரம் ஏதாவது ஒரு முயற்சியில் இறங்குவீர்கள். அந்த முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். மொத்தத்தில் இந்த வாரம் நீங்கள் இந்த உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். சொந்தமாக கம்பெனி வச்சு நடத்துகிறவங்க, அதில் வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய நல்ல அருமையான ஒரு கோஆப்ரேஷனால் சொந்த கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. இந்த நிலக்கரி, நிலத்துக்கு அடியில் சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு உன்னதமான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. மொத்தத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள். தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. நல்ல பண வரவு, பொருள் வரவு இருக்கப் போகிறது. அருமையான ஒரு வாரம். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. நாலுக்குடையவன் உச்சநிலை பெறுகிறார். இப்போ கல்வி தடையில்லாமல் நல்லா உயர்நிலைக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு தருணம். மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் அரசியல்வாதிகளாகட்டும், அரசாங்கத்தில் பதவியில் இருப்பவர்களாகட்டும், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்க, யாராக இருந்தாலும் சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மொத்தத்தில் இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.